Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல பார்க்கவிருப்பது சிவ தரிசனம். எல்லா விதமான பாவங்களையும் நீக்கக்கூடியவராகவும் நமக்கு நற்பலன்களை வழங்கக்கூடிய சிவபெருமானோட தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு நம்ம வாழ்நாள்ல நம்ம செய்த புண்ணியத்தினால மட்டும்தான் ஏற்படும். அதுலயும் இப்போ இந்த சிவபெருமான தரிசனம் செய்யறதுல ஒரு சூட்சும வழிபாடு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இதுல என்ன அப்படின்னா, பொதுவா வந்து எல்லா சிவபெருமானோட கோயிலையும் இந்த சிவலிங்கம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சிவலிங்க தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு வந்து இம்மையிலையும் மறுமையிலையும் நமக்கு சந்தோஷத்தையும் வளங்களையும் எல்லாத்தையுமே தரக்கூடியதா இருக்கும். இப்போ ஒரு பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கோயில்கள்லயும் இந்த சிவலிங்க இருந்தாலும் நம்ம தரிசனம் செஞ்சாலும் சிவபெருமானை தரிசனம் செய்யும் போதும் நமக்கு நற்பலன்கள் ஏற்படும். இதுல குறிப்பா மேற்கு நோக்கிய லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சிவலிங்க திருமேனி வந்து மேற்கு நோக்கி இருக்கும். இப்ப இந்த மாதிரியான மேற்கு நோக்கிய சிவலிங்க தரிசனமானது நமக்கு 1000 கிழக்கு நோக்கிய லிங்க தரிசனத்திற்கு இணையானது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அப்போ என்ன சிறப்பு அப்படின்னா, பொதுவா ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான தோஷங்கள் பத்தி ஜோதிடர்கள்ட்ட நீங்க போனீங்கன்னா சொல்லுவாங்க, ஜாதகத்துல இந்த மாதிரி தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி தோஷத்துக்கு நீங்க பரிகாரமா கோயிலுக்கு போறீங்க அப்படிங்கும் போது இந்த மாதிரியான மேற்கு நோக்கிய லிங்கத்தை தரிசனம் செய்யும் போது உங்களுக்கு இந்த தோஷ நிவர்த்தியானது ரொம்ப விரைவில் நடக்கும். இதை நீங்க தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கும் போது ரொம்ப எளிமையானது. நீங்க அதை இன்டர்நெட்ல தெரிஞ்சுக்கலாம், இல்ல புத்தகங்கள்ல இருக்கும். ஒரு சில கோயிலுக்கு பத்தி நான் வந்து சொல்றேன். சோ அதுல என்ன அப்படின்னா, உங்களுக்கு மயிலையில இருக்க கபாலீஸ்வரர் கோயில், திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில், திருச்சியில இருக்கிற ஜம்புகேஸ்வரர் கோயில், கரூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்க ஐயர்மலையில இருக்கிற கோயில். இப்ப இந்த மாதிரியான கோயில்கள்ல இந்த கருவறை சிவலிங்கமானது மேற்கு நோக்கி அமைந்திருக்கும். இப்ப இந்த மேற்கு நோக்கிய சிவலிங்க தரிசனத்தை நம்ம வெறும் அந்த வேலை வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். விரைவான நற்பலன்களை நம்ம வந்து பெறக்கூடியதா அமையும். மேற்கு நோக்கிய லிங்க தரிசனம் வந்து எப்பேற்பட்ட மகா பாவங்களையும் போக்கக்கூடியதா அமையும். எல்லா வகையான பேறுகளையும் நமக்கு முக்தியும் கொடுக்கக்கூடியதா அமையுது. இந்த மாதிரி தோஷ பரிகாரங்களுக்காக போறவங்க முதல்ல இந்த மாதிரியான வழிபாடுகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறமே உங்களோட மற்ற பரிகாரங்களை செய்யும் போது விரைவான நல்ல பலன்களை பெற முடியும். நன்றி, வணக்கம்.